திசையன்விளை அருகே 2.5 வயது குழந்தை கொலை செய்யப்பட்டதாக கூறப்பட்ட சம்பவத்தில் திடுக்கிடும் தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை அருகே தூவாரம்பாடு கிராமத்தை சேர்ந்தவர்கள் சரத் பிருந்தா தம்பதியர். இவர்களுக்கு 2.5 வயதில் தர்ஷினி என்ற குழந்தை உண்டு. தம்பதியினரிடையே தகராறு ஏற்பட்டதைத் தொடர்ந்து குழந்தையை அழைத்துக் கொண்டு மகாதேவன் குளம் பகுதியில் வசித்து வந்தார் பிருந்தா. இந்நிலையில் ஏப்ரல் 24ஆம் தேதியன்று தாயார் வீட்டிற்கு கதறியபடியே சென்ற பிருந்தா தனது குழந்தை மூச்சு பேச்சின்றி கிடப்பதாக கூறினார். உடனே நேரில் சென்று பார்த்தபோது சிறுமி தர்ஷினி உயிரிழந்து போனதும் அதன் உடலில் காயங்கள் இருப்பதும் தெரிய வந்தது. இதையடுத்து அவரது உறவினர்கள் அளித்த தகவலின் பேரில் திசையன்விளை போலீசார் பிருந்தாவை அழைத்து தனியாக விசாரித்த போது திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. கணவனை பிரிந்து வாழ்ந்த பிருந்தாவுக்கும் துவரம்பாடு பகுதியைச் சேர்ந்த ஐஸ்கிரீம் கடை நடத்தி வரும் லிங்க செல்வத்திற்கும் பழக்கமாகி இருந்தது. குழந்தையை தூக்கிக் கொண்டு அடிக்கடி துவரம்பாடு செல்லும் பிருந்தா லிங்கத்திடம் வேண்டி விரும்பி ஐஸ்கிரீம் சாப்பிடுவது வழக்கம். இந்நிலையில் ஏப்ரல் 24ஆம் தேதியன்று இரவில் 2.5 வயது குழந்தையுடன் சென்ற பிருந்தா ஐஸ்கிரீம் சாப்பிடலாம் என கூறி வாழைத்தோட்டத்திற்கு சென்றார். அங்கு ஏற்கனவே லிங்கசெல்வம் மற்றும் அவரது நண்பர்கள் முத்துச்சுடர், பெஞ்சமின் ஆகியோர் தின்பண்டங்களுடன் தயாராக நின்றனர். குழந்தையை தனியாக அமர வைத்து அதற்கு தின்பண்டங்களை சாப்பிட செய்தவர்கள் பிருந்தாவிடம் உறவில் ஈடுபட்டனர். அப்போது குழந்தை தர்ஷினி அழுதவாறே இருந்திருக்கிறது. இதனால் ஆத்திரமடைந்த லிங்கசெல்வம் உள்ளிட்டோர் குழந்தையின் மூக்கையும் வாயையும் பொத்தினர். இதில் குழந்தை துடிதுடித்ததை தொடர்ந்து சில நிமிடங்களிலேயே மூச்சு நின்று போனது. உல்லாசத்திற்கு தடையாக இருப்பதால் குழந்தையை கொலை செய்த லிங்கசெல்வம், முத்துச்சுடர், பெஞ்சமின் ஆகியோரையும் குழந்தையின் தாய் பிருந்தாவையும் கைது செய்த போலீசார் பாளையங்கோட்டை மத்திய சிறையில் தனித்தனி அறைகளில் அடைத்தனர்.